14 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டியில் முதன்முறையாக சேலம் அணி வெற்றி பெற்று ஜங்ஷன் ரயில் நிலையம் வந்த வீரர்களுக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னையில் 2025-26ஆம் ஆண்டிற்கான 14 வயதிற்குட்பட்ட வீரர்களுக்கு இடையேயான மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டிகள் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த கிரிக்கெட் அணி வீரர்கள் பங்கேற்றனர். இறுதிப் போட்டியில் சேலம் அணியும் காஞ்சிபுரம் அணியும் மோதின. இதில் இறுதிப் போட்டியில் சேலம் அணி வெற்றி பெற்று முதன்முதலாக கோப்பையை வென்றது. முதன்முறையாக போட்டியில் வெற்றி பெற்று சேலம் திரும்பிய சேலம் அணி வீரர்களுக்கு SalemCricket அசோசியேஷன் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
டீம் எஃபர்ட்னால தான் எல்லாருமே ஜெயிச்சோம். அசோசியேஷன்லேருந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய மேட்சஸ் கொடுத்தாங்க. டர்ஃப் விக்கெட்ல மேட்டிங் எல்லாமே மேட்சஸ் கொடுத்தாங்க. அதனால தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லா டீமும் எல்லாமே ஹெல்ப்பாக இருந்தாங்க. எல்லாமே கேட்டு எல்லாமே பண்ணாங்க. நான் சொல்றது எல்லாமே கேட்டாங்க. அதனால தான் இந்த வின் பண்ணோம். கப் அடிச்சோம்.
சரியா?
ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வந்தாங்க.
இல்லை, 37 டிஸ்ட்ரிக்ட்ல கலந்துக்கிட்டாங்க. சொல்லு, 37 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கலந்துக்கிட்டாங்க.